அல்லது இயமம் நியமம், அதுக்கப்புறம் ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், இப்படி எல்லாம் வந்து போக போக அல்லது சரியை கிரியைன்னு போக போக வந்து உங்களுக்கு புலன்களோட உதவி நிறைய தேவைப்படும்.
பிராணாயாமம்,
இதை பயன்படுத்தி மேலே வந்துட்டோம். மேலே வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிடுறோம், அதை விட்டுறோம், அது தேவையில்லை,
அதை போய் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே ஒவ்வொரு ஸ்டேஜ் போயிட்டே இருக்க வேண்டியதான்.
வேண்டியதில்லை. ஆமா, ஒரு மலை ஏறுறான், மலையில ஒரு விழுதை பிடிச்சி ஏற்றிடுறான், விழுது எல்லா பக்கம் சுருட்டிட்டே போறான், அடுத்து ஒரு விழுது வருமையா, அதை அங்க விட்டுட்டு போயிடணும். இப்படி ஒவ்வொரு கட்டம் வரும்போது நம்ம புலன்களால இறைவனை பார்க்க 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 இதையும் தாண்டி வெட்ட வெளியில் இருக்கிற இறைவனை பார்க்கக்கூடிய பக்குவம் நமக்கு வரும். அதையும் தாண்டி இந்த ஞானம் புரிபட்டுருச்சு அப்படின்னா உருவம்ங்கிறது இறைவன் அடைபட்டிருக்க இடம் கிடையாது, எல்லாத்துலயும் வியாபிச்சிருக்கான், இதயத்துல இருக்கான். இந்த புலன்களுடைய உதவியே இல்லாம நம்ம மனசாலேயே அவரை நினைக்க முடியும். அப்புறத்துக்கு போய் விக்கிரகம் வச்சுக்கிறோம். இந்த சுதந்திரம் வந்துடும். இந்த புலன்களை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலை விடுபட்டு இதுகளை பயன்படுத்தாம இறைவனை பார்க்கறக்கும் அனுபவிக்கிறக்கும் அவர் ருசிய அந்த இன்பத்தை வந்து தினம் தினம் தொடர்ந்து தொடர்ந்து அதிலே லயமா இருக்கிறதுக்கும் அதிலே மூழ்கி திளைக்கிறதுக்கும் உண்டான பக்குவம் உள்ள வந்துடும். இது வர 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 பின்னாடி இருக்கிற அந்த உதவி இருந்த கருவிகள் எல்லாம் போயிடும். திருப்பூர் பனியன் மில்ல பார்த்துருக்கீங்களா? முதல்ல நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஹோல்சேலாக அந்த ரோல் வரும். தேவையான ஸ்கொயரை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஒரு மீட்டர் வருதுன்னா அதை 10 பிட்டாக கட் பண்ணிடுவான். இந்த 10 பிட்டையும் வந்து ஒரு டெய்லர் வந்து வரைவான், டயக்ராம் மட்டும் வரைவான். வரைஞ்சு அடுத்த டிபார்ட்மெண்ட் போயிடும். அதுக்கப்புறம் இந்த டயக்ராம் வரைய என்ன கூப்பிடுவானா, இந்த டயக்ராம் வரைஞ்சான்ல அது மிஷின்ல கட்டிங் போட்டுருவான். அதுக்கப்புறம் அந்த துணியை மிஷின் கட்டிங் கொண்டு வருவாங்களா? தேவையில்லை, அது ஸ்டிச்சிங் போயிடும். ஸ்டிச்சிங் போயிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஓவர்லாக் அடிக்கணும்.
ஓவர்லாப்
ஓவர்லாக் போன துணியை மறுபடியும் கொண்டு வாங்களா ஸ்டிச்சிங்க்கு? அயனிங் போயிடும். அயனிங் போன துணியை மறுபடியும் கொண்டு வருவாங்களா?
செக்கிங்.
பேக்கிங் போயிடும். பேக்கிங் போயிட்டாங்கன்னா அப்புறம் பாக்ஸிங் வந்துடும். பாக்ஸிங் போயிட்டா ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு வந்துடும். ஸ்டிக்கர் ஓட்டிங் வந்துன்னா பாக்ஸுக்கு போயிடும், பேக்கிங் பண்ணிடும். பேக்கிங் பண்ணது வெளியில போயிடும். இது ஒரு இடத்துல தாண்டிடுச்சு, அதுக்கப்புறம் அங்க வேலை இல்லை இல்லை. இந்த மாதிரி அஷ்டாங்க யோகத்துல ஒவ்வொரு நிலையிலுக்கும் ஒரு வேலை இருக்க முடிஞ்ச திரும்பி வர வேண்டியது இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டிச்சிங் ஆகும், நல்லா இருக்காது. இப்படி அந்த துணி பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு போயிட்டு இருக்கு. சில சமயத்துல வந்து உலகத்தை பார்க்கும்போது மனம் வந்து என்ன உருவாகிறதும் குழம்புறதும் எல்லாத்துக்கும் உண்டு. ஞானம் சித்தியாகிற வரைக்கும் வரும். இந்த குழம்புற நிலையில நான் முன்னாடி போயிட்டோமா இல்ல பின்னாடி வரணுமாங்கிறது தெரியாம பின்னாடி வரும், நிச்சயமா வரும், தேவையில்லை.
தேவையில்லை. அதுவே உங்களை வெளியே தள்ளிடும். நீங்க நினைச்சாலும் பின்னாடி வந்தீங்கன்னா வெளியே தள்ளிடும். நீ அந்த பக்கம் போயிடும். இனிமே கோயிலுக்கு போகக்கூடாது, மாலை போடக்கூடாது. ஒரு கட்டத்தில் அது பூர்த்தி ஆகிடும். அதுக்கப்புறம் அதுல ஈடுபாடு வராது. ஆனா வந்து உள்ளுக்குள்ள வந்து குற்ற உணர்வு நம்ம போகாம இருக்கமோ, அதுதான் ஒண்ணு வெளியே தள்ளிடுச்சு. மறுபடியும் கொண்டு போய் ஸ்டிச்சிங் கொண்டு அந்த துணியை கொண்டு துணி வெட்டுறவான்ட்டு கொடுத்தா என்ன, தைச்ச துணியை கொண்டு போய் பாக்ஸை பிரிச்சு அது உபயோகத்துக்கு போயிடும். அது இனி அவன் கம்பெனிக்கே திரும்பி வராது, விற்பனைக்கு போயிடும். விற்பனைக்கு கடையில வாங்கிட்டான்னா அது திரும்ப அவங்ககிட்ட வராது, கஸ்டமர் பயன்படுத்திட்டு இருப்பான். இறைவன்ட்ட ஞானம் கொண்டே ஒப்படைச்சிருது. அவன் நமக்கு என்ன வேலை கொடுப்பானோ, இந்த உலகத்துல வேலை கொடுப்பானோ, இல்ல குருவா இருந்து எங்கேயாவது ஏதாவது வேலை செய்ய வைக்கிறானோ, இல்ல அவன்கிட்டே வச்சுக்கிறானோ, என்ன கொடுக்குறானோ அது அவன் பொறுப்பு. மொத்தத்துல அவன்கிட்ட போயிடும். அது எல்லா ஸ்டிச்சிங் எல்லாம் முடிஞ்சு அது அங்க போயிடும். அவன் என்ன பண்ணுவானோ அது தெரியாது, திரும்ப கடைக்கு வராது. இப்படி ஒரு நிலையை கடந்துட்டா திரும்ப வர தேவையில்லை. கீழே அஷ்டாங்க யோகத்துக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த புரிதல் ரொம்ப முக்கியம் அஷ்டாங்க யோகத்துக்கு. புரிதல் இல்லைன்னா திரும்ப திரும்ப சரியை கிரியை வந்துட்டு வந்துட்டு ஓடிட்டு இருப்பீங்க,
கோவிலுக்கு போயிட்டே இருக்கணும். போதும். ஓஹோ.
யோகாசனம் பண்ணிட்டே இருப்பீங்க. நம்ம எல்லாம் ஆசனம் பண்றது தேவையில்லை. அப்புறம் எப்படி பிரத்யாகாரம்? பிரத்யாகாரமும் ஆசனமும் என்டையர்லி டிஃப்ரெண்ட். அது வடக்குன்னா இது தெற்கு. பிரத்யாகாரங்கிறது உடலை அசையாம ஒரு நிலையில் நிலைத்துக்கிறது, ஆசனங்கிறது போட்டு வளைச்சு திருகிறது. இது ரெண்டும் என்டையர்லி ஆப்போசிட். எப்படி செய்வீங்க? எப்படி திரும்பி வருவீங்க? இப்போ வருஷங்கள் போக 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 இது திரும்பி வர முடியாது. வந்தீங்கன்னா நீங்க அடைஞ்ச ஞானத்தை கெடுத்துரும். இப்போ தினம் காலையில் எந்திரிச்சு ஆசனாஸ் பண்ணிட்டு நீங்க பிரத்யாகாரத்துக்கு போறோம்னா விடாது. ஏன்னா ரத்த ஓட்டத்தை தூண்டி விட்டுருப்பீங்க, விடாது. ரத்த ஓட்டத்தை காலையில தூண்டி விட்டா வேலை செய்யணும், இல்லைன்னா உடம்பு எரியும். உட்கார்ந்தீங்கன்னா பத்திக்கிட்டு எரியும். இப்ப புரியாது. 4-5 வருஷம் பிராணாயாமம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மலை ஏறி போய் உட்கார்ந்தீங்கன்னா விடாது. உட்கார்ந்தவனே குப்புன்னு வேர்க்கும். இது என்னடா அது உட்கார்ந்த இடத்துலயே ஏற்கனவே கீழே இருந்து பிராணாயாமம் பண்ணிருக்கலாம் போனவே தோணும். அது வேற, இது வேற. இப்போ ஒரு நிலை இன்னொரு நிலைக்கு நேர் எதிராக இருக்கும். வரிசையாத்தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா ஒரு நிலை மொத்தமா அதுக்கு நேர் எதிர் நிலையா இருக்கும். தியானம்ங்கிறது என்ன?
ஒழுக்கம்.
ஒப்படைச்சிடுறது. சரியங்கிறதும் ஒப்படைச்சிடுறதுதான். சரியங்கிறது இல்லற கடமைகளை செய்யறது. அங்க நானே தொலைஞ்சிரு. எதுக்காக காசு சேர்க்கிறான்னு அவனுக்கு தெரியாது. சம்பாதிப்பும் போய்கிட்டே இருக்கும். இதே மாதிரி இவன் எதுக்கு தியானம் பண்றான்னே தெரியாது. எதுக்கே பண்றீங்க தெரியாது. அங்கேயும் தொலைஞ்சு போயிடும். ஆனா கம்ப்ளீட்டா ஆப்போசிட். அது ரெண்டுமே ஆப்போசிட். இவனும் தன்னை மறந்துடுறாங்க. நான் யார், நான் ஆன்மாங்கிறத அவனுக்கு மறந்துடுது. கொண்டாட்டி பிள்ளைகளுக்காக உழைச்சு கொட்டிகிட்டே இருக்கான். இங்க இவனுக்கு நான் ஆன்மாங்கிறது மறந்து போயிரு, இறைவன் ஐக்கியமாயிடுவான். இது ரெண்டும் ஒரே மாதிரி தெரிஞ்சாலும் ரெண்டையில ஆப்போசிட். படிநிலை இருக்கும். ஆனா படிநிலைகள் அடுத்தடுத்த பழைய படிநிலை வந்து ஒவ்வொன்றுக்கும் ஆப்போசிட். கீழே வரக்கூடாது. வந்தீங்கன்னா மேல அடைஞ்ச ஞானம் கெட்டு போயிடும்.
இதெல்லாம் தாரணையில மற்ற எதுவுமே பண்ணக்கூடாது. ஏன் தாரணை ரொம்ப முக்கியம். இருக்கிறதுலே தாரணை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பிராணாயாமம் வசமாலைன்னு கூட ஒன்றும் பிரச்சனையே இல்லை. தாரணை ரொம்ப ரொம்ப முக்கியம். பிராணாயாமம் வரைக்கும் இந்த மூச்சடங்களை மனவடங்களை இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு அதுல எல்லாம் பயன்படுத்திக்கலாம். அந்த கருவியெல்லாம் அது சரி பண்ணிட்டு தான் வரணுமான்னு அவசியம் இல்லை. தாரணா ரொம்ப முக்கியம். மந்திர ஜபம், நீங்க பண்ற மந்திர ஜபம் கோயில்ல சொல்ற மந்திர உச்சாரணம் எல்லாம் இல்லை, ஓம் ஓம் ஒரு சுவகெல்லாம் இல்லை. தன்னை ஒப்படைக்கிறதுக்காக பண்ணணும். வாய் விட்டு சொல்ல மந்திரங்கள் இது கிடையாது. உள்ளுக்குள்ள இதயத்துல சொல்லக்கூடிய மந்திரங்கள். இந்த இதயத்துல சொல்லக்கூடிய மந்திரங்கள் என்ன நினைப்போட சொல்லணும்னா, பரமாத்மாவை நான் இப்படி சொல்லி சொல்லி நினைக்கிறேன், நான் அப்பான்னு தான் அவரை கூப்பிடணும். அப்பா அப்பான்னு இருந்து கூப்பிட்டு இருக்க முடியுமா? நல்லா இருக்க முடியுமா? யார் அப்பான்னு கூப்பிடுற தெரியாது. அதுக்காக சிவசிவான்னு கூப்பிட்டுக்கிறேன், நல்லா இருக்காது. அதை விட இதுல என்ன இன்னொரு இதுன்னா, சிவசிவான்னு சொல்ல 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 வா இந்த சக்கரம், வா வந்து விசுத்தி சக்கரம், சி வந்து இந்த அநாகத சக்கரத்துக்கு உண்டான மந்திரங்கள். இந்த ரெண்டு சக்கரம் ஆக்டிவேட். அது ஆக்டிவேட் ஆனா ஆயிட்டு போகுது, அது நடந்துகிட்டு இருக்கட்டும், அது நடந்துகிட்டு தான் இருக்கும். உண்மையில ஹம்சோ சொன்னாலும் அதே மாதிரி இந்த சக்கரம் ரெண்டும் ஆக்டிவேட் தான் இருக்கும். அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும். ஆனா அதை சிந்திக்க கூடாதுங்கிற. வாசி சொன்னாலும் வான்னு சொல்லும் போது மூலாதாரத்துல இருந்து ஏழை வந்து மேல வந்து எழுந்துகிட்டு தான் இருக்கும். சீன்னு சொல்லும் போது இங்க அனல் கூடிட்டு தான் இருக்கும். சீங்கிற எழுத்தை சொல்லும் போது உள்ளுக்குள்ள அனல் கூடிட்டு தான் இருக்கும். அது கூடிட்டு போகுது, கூடாட்டாலும் பிரச்சனை இல்லைங்கிற. நீ அந்த எழுத்துக்கள் வழியா அதை உச்சரிப்பு வழியா அவரை இடைவிடாத நினைக்கிறோம், அவரை கூப்பிடுற மாதிரி ஒரு பேர் வச்சு கூப்பிடணும்ல, இது மாதிரி ஏதோ ஒரு பேர் வேணும்ல அவர் பிரியமா கூப்பிடுறதுக்கு, அந்த மாதிரி வச்சுக்கிறோம். மொத்தத்துல அவரை நினைக்கிறதுக்கு உண்டான வழிதான் ஒழிய இந்த மந்திரம் தந்திரம் எல்லாம் அங்க கைவிட்டுறணும். நீங்க புத்திசாலித்தனத்தை எல்லாம் அங்க யோசிக்க கூடாது. இந்த நாலு இருக்குல்ல, இந்த நாலு எது? சித்தம், மனம், புத்தி, அகங்காரங்கிறது. அந்த கரணங்களையும் அங்க ஒப்படைச்சிடணும். இந்த அந்த கரணங்கள் கூட்டி வச்சு குட்டி போடுற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. இது குட்டிக்கரணம் அடிக்கிற வேலை, இந்த வேலை இருக்கக்கூடாது. சிவனேன்னு இருக்கணும். அதுக்கு பேர் சும்மா இரு சொல்லறங்கிறது இதுதான். சும்மா இரு சொல்லறன்னு சொல்லி அருண்வரி உட்கார வச்சா உடனே வந்து அப்படியே எதுவுமே நினைக்காம அப்படி உட்கார்ந்துக்குவாருன்னு நினைச்ச கூடாது. இந்த இடைவிடாத ஓம் சரவண பவ உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அல்லது வெறும் ஓம் ஏதோ ஒரு வடிவத்துல அவர் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்குத்தானே தாரணை ஒழிய வேற தந்திரங்கள் எல்லாம் புத்திசாலித்தனத்தை அங்க கலட்டி வச்சிடணும். நானே கலட்டி வச்சிடணும். நானே ஒப்படைப்புண்ட வழியை பார்க்கணும்.
வாலிபம் வேணும், அதுக்கு வாலிபம் வேணும். வாலிபம் இருந்தால் தான் அந்த வலியை தாங்கக்கூடிய சக்தியும் இந்த மனோ வேகமும் இருக்கும். கொஞ்சம் வயோதிகம் வந்துருச்சு அப்படின்னா வந்து அது ஆத்ம விசாரத்துக்கு போயிடும், ஆத்ம விசாரத்துக்கு தாரணாக்கும் போயிடும். அது வந்து சுகமான பாதை, ரொம்ப அவஸ்தை இருக்குது. ஏன்னா இவ்வளோ வருஷம் உடம்பு ரொம்ப பாடுபட்டுருக்கு, பிள்ளைகளோட வளர்த்து சம்சாரத்தில் இருந்து நிறைய தொழில் பண்ணி நிறைய அவஸ்தைப்பட்டு மறுபடியும் இன்னும் அதை போட்டு சித்திரவதைப்படுத்தக்கூடாது. வாலிபனுக்கு அப்படி இல்லை, முன்னாடி பண்ணிட்டு தான் இருந்திருக்கான், விளையாட்டு போகிறோம் அவன் பண்ணிடுவான். இந்த மாதிரிலாம் வயசாயிடுச்சுன்னா கஷ்டம்.
மனோ வைராக்கியம், மனோ திடம் இருந்துச்சுன்னா வயசு பிரச்சனை இல்லை சார். என்னை பொறுத்தளவு இந்த வைராக்கியம் பண்ணணும் அப்படின்னாக்கா மனசு
மனோதரம் சரி, உடம்பு சரி பண்ணணும்ல, உட்கார்றதுக்கு உடம்பு ஒத்துழைக்கும்ல.
அதான் இப்போ பாருங்க, இப்போ சமீப காலமாக கொஞ்சம் இந்த ஒரு மாசமாவே ஆசனம் வந்து உட்காந்துக்கலாம். போடுற ஆசனத்தை ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் மாற்றி போட்டால் உட்காந்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் பெயின் கொடுக்கறதுனால இந்த போர்ஷன் கொடுக்கறதுனால போர்ஷன் உட்கார முடியல. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னடா
வழியெல்லாம் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் காலதாமதமாகி யோக மார்க்கத்துக்கு வந்தால் ஒரு லேகியம் செஞ்சு சாப்பிட்டு உடல் வலுவு வர வச்சுட்டு அப்புறம் வந்து முழுசாக உள்ளே இறங்குறதுக்கு அப்படின்னு வழியெல்லாம் சொல்லியிருக்காங்க. உடம்பு கெட்டு போனவங்களுக்கும் வழி இருக்குன்னு இருக்காங்க.
புரியுமா?
எதுக்கு அவ்வளோ வேலைங்கிறேன்,
செய்ய வேண்டிய சார்.
எதுக்கு அவ்வளோ வேலை? தாரணாலே போகலாங்கிற போது அப்புறம் எதுக்கு இதெல்லாம் இவ்வளோ சிரமம்? வாய்ப்பு இருக்கிறவன் அதை செஞ்சுக்கிட்டோம், இல்லாட்டி இவ்வளோ பேர் போயிருக்கிறாங்க தாரணா வாசி இல்லாமல் எத்தனையோ பேர் போயிருக்கிறாங்க.
சவால் நிலையில் உட்காந்துக்கணும் சார்.
நான் வைராக்கியமாக இருந்தால் தியானம் ரொம்ப சீக்கிரம் சித்தியாயிடும். வாசியெல்லாம் அவசியமே படாது. 9க்கு மேற்பட்ட நிலையில இருக்குது. இது சொன்னோம்னா வந்து ரொம்ப பேராவல் வந்துடும். வந்தால் தப்பு இல்லை. 12 நிலை இருக்குது. அது நாடு சுற்றி 2, கும்பகம் 3 தான். மேற்கொண்டு இன்னும் 9 இருக்குது. இந்த 9ல் இன்னும் சவாலானது, இன்னும் கடினமானது தான். அளவு மாத்திரைகள்லாம் கூடிட்டே போகும். எதுக்கு அதெல்லாம்? ஏன்னா அதுக்குன்னே வரணும், வாழ்நாள் அதுக்குன்னே ஒப்படைக்க தயாராக இருக்கணும். இது போதும். எப்படி இருந்தாலும் சக்கராவை திறந்து விட்டு அதுக்கப்புறம் உட்காந்துக்கிறதுக்கு நாடி சுத்திலேயே நேரத்தை அதிகப்படுத்தி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தாரணாக்கு வந்து கொண்டு போயிடணும்.
நாடி சுத்தி அப்படியே கொண்டு போனாலே அது நேரம் மட்டும் வரும்.
வைராக்கியத்தை பூரா தாரணாவில் சேர்க்கணும். அது வந்து ஒரு வருஷம் வந்து தாரணா பலம் தராத மாதிரி தெரியும். ஒரு வருஷம் தாண்டிடுச்சு ஆளை மாற்றிடும், வாசிக்கிட்டே போக முடியாது, தேவையில்லைன்னு தோணுது, கசந்து போயிடுச்சு இதுவா அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அவ்வளோ பெருசு தாரணா. ரொம்ப அற்புதமாக இருந்தாங்க.